வணக்கம். மிதுனம் லக்னம் மிதுனம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபதாம் தேதி ஜூன் மாதம் பெயர்ச்சியாக கூடிய புதனின் அமைப்பு காரணமாக என்னென்ன மாறுதல்கள் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி புதன் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்திற்குள் நுழைவதன் காரணமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியோகங்களையும் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிநாதனான புதன் தன்னுடைய களஸ்திர பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள் தடைகள் தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் உடல்நல குறைபாடுகள் அவமானங்கள் நெருக்கடிகள் அவப்பெயர்கள் சிரமங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி தருணங்களை மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். புதனை நட்புகிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரனின் வீட்டில் புதன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்படுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோகங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளையும் அறிவு நுட்பத்தோடு நுணுக்கமாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்பு சந்தர்ப்பங்களையும் புதன் உங்களுக்கு இந்த தருணத்தில் அள்ளிக் கொடுக்கிறார். புதனின் அமைப்பால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத மன உளைச்சல்கள் அலைச்சல்கள் பணிசுமைகள் குறையும். ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்திற்குள் புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய பேச்சுத்திறமை அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் பண தன லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றி மன நிம்மதி பெற முடியும். சிக்கல்கள் நிறைந்த தீர்க்கவே முடியாமல் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான விஷயங்களை இந்த தருணத்தில் நீங்கள் பேசியே தீர்க்க முடியும். தனக்காரரான குரு புதனின் ஆட்சி வீடான mithunam ராசியில் பயணிப்பதாலும் குருவிற்கு வீடு கொடுத்த புதன் தனஸ்தானமான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணிப்பதாலும் இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். பணவரவு அதிகரிக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் சுபகிரகமான அதிக ஒளி பொருந்திய கிரகமான புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட்டு பிரகாசம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் உடன்பிறந்தவர்கள் உற்றார் உறவினர்கள் என அனைவரிடத்திலும் நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்பட்டு மனதில் மகிழ்ச்சி ஆனந்தம் இனிமை அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து மோதல்கள் சங்கடங்கள் கசப்பான நிகழ்வுகள் விலகி வாழ்க்கை துணைகளுக்கு இடையே பாசம் காதல் அன்பு அந்நியம் கட்டில் சுகம் அதிகரிக்கும். சுபகிரகமான புதனின் அமைப்பு காரணமாக இதுவரையில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். புதன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய அறிவு திறன்களை மதிநுட்பங்களை நன்றாக பயன்படுத்தி எல்லாவிதமான பணிகளையும் சாதுரியமாக கனக்கச்சிதமாக செய்து முடிப்பதோடு மற்றவர்களிடம் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை இனிமையாக சாதுரியமாக கையாளுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும்.
குடும்பத்தில் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் எந்தவிதமான துளி அளவான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான புதனின் அமைப்பு காரணமாக உண்டு. புதன் குடும்பஸ்தானத்தை பலப்படுத்துவதால் இந்த நேரத்தில் வாடகை வீட்டில் குடியிருந்து கொண்டிருப்பவர்களுக்கு சொந்த வீட்டில் குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெகுகாலங்களாக வியாபாரம் மற்றும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற வேண்டுமென்று முயற்சி செய்து தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த நிலை மாறி உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் மிகப்பெரிய அளவில் குறைந்து மறையும். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சுபவிசேஷ காரியங்கள் நிச்சயமாகவே கைகூடி வரும். புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்திற்குள் அமர்ந்திருப்பதால் பல்வேறு வகைகளான சுபகாரியங்கள் சார்ந்த பணிகளில் இனிதான நிறைய முன்னேற்றங்களை யோகபலன்களை உறுதி செய்து கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான முன்னேற்றகரமான வளர்ச்சிகரமான சுபகாரியங்கள் கைகூடி வரும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பணிகளை கூட கண்டிப்பாகவே எளிய முறையில் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். உத்தியோகம் ரீதியான பணிகளில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இந்த நேரத்தில் நீங்குவதால் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். தற்காலிக பணியாளர்களாக நீங்களிருந்தால் உங்களுடைய பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அபரிவிதமாக உண்டு. இந்த தருணத்தில் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றலால் நேர்முகத் தேர்வு எழுத்து தேர்வு போன்றவற்றை மேற்கொண்டால் எளிதாக உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். எனவே அடுத்தகட்ட உயர்வு நிலையை நோக்கி வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் வியாபாரம் உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் பணவரவுகளும் நிச்சயமாகவே இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய வியாபாரத்துறை தொழில்துறையில் தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்குமென்று கருதக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாகவே புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் புதிதான ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நிலையான நிறைவான வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் அற்புதமாக அருமையாக கைகூடி வருவதற்கான யோகங்களும் உண்டு.
கலைத்துறையின் அதிபதிகளாக இருக்கக்கூடிய முக்கூட்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது சூரியன் ஜென்மத்திலும் உங்களுடைய ராசிநாதனான புதன் தனஸ்தானத்திலும் ராசிக்கு மிக முக்கியமான இடமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானமென்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரனும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உங்களை தேடி வரும். குழப்பங்கள் விலகி மகிழ்ச்சி இனிமை பிறக்கக்கூடிய விதத்தில் பல நிகழ்வுகள் இந்த நேரத்தில் நிச்சயமாக கைகூடும். மாணவி மாணவர்களின் கல்வி ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் விலகி முன்னேற்றங்கள் உண்டு. உயர் கல்வி ரீதியான பணிகளும் சாதகமாக அமையும். பல்வேறு விதங்களான செயல்பாடுகளை திறம்பட செய்து முடித்து அற்புதமான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை சந்திக்க முடியும். விவசாயம் ரீதியான பணிகளில் சிரமங்கள் விலகும். அத்தியாவசியமான வசதிகள் நிறைந்து கிடைக்கும். பிரச்சனைகள் அனைத்தும் விலகி முன்னேற்றங்கள் உண்டு. சொந்தமாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதன் ஜென்மத்தை விட்டு விலகிவிட்டதால் அறிவுத்திறனை மதிநுட்பங்களை அருமையாக பயன்படுத்தி முன்கோபப்படாமல் அவசரப்படாமல் எல்லாவிதமான பணிகளையும் சாமர்த்தியமாக முடிவெடுத்து செயல்பட்டு வெற்றிகளை காணக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாகவே உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் நான்காம் இடத்திற்கு சுகஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் உங்களுக்கு சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் தன்னுடைய பார்வையில் புதனை நட்புகிரகமாக பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் ராசியில், அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாக கருதப்படுகிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான அபரிவிதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியை விட்டு புதன் விலகி இருப்பது நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கும். கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஜென்மராசிக்குள் புதன் சஞ்சரிக்கும்போது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது. எனவே புதன் தற்போது உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சங்கடங்கள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் உடைத்து எறியப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உண்டு. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக சிறப்பான அபரிவிதமான மாற்றங்களை முன்னேற்றங்களை உறுதியாகவே சந்திக்க முடியும்.
மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதனை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் திகழ்கிறார். புதன் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான பிரம்மாண்டமான நன்மைகளையும் பொருளாதாரம் சார்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றயோக பலன்களையும் கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுப்பார். இப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமான இரண்டாம் இடத்தில் புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் நிச்சயமாகவே உடைத்தெறியப்பட்டு அதிக அளவிலான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கும் என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். சந்திரனின் வீட்டில் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனை சந்திரன் நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவே இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உறுதியாகவே நிறைந்து பெற முடியும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் வியக்கத்தக்க விதத்தில் எதிர்பாராத பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் கெட்டுவிட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பதற்கு இணங்க தற்போது புதன் உங்களுக்கு சாதகமான சுபபலத்துடன் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் பல்வேறு வகைகளான அதிரடியான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாகவே நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார். கணிதம் அறிவு வித்தை என் செய்தித்தாள் ஜோதிடம் கம்ப்யூட்டர் மீடியா பயந்த சுபாவம் பேச்சுத்திறன் நகைச்சுவை உணர்வு மற்றவர்களுக்கு போதனை கூறக்கூடிய ஆற்றல் என எல்லாவற்றையும் எண்ணற்ற முறையில் வாரி வழங்குகிறார். ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய கிரகமாகவும் அதிக அளவில் ஒளி பொருந்திய கிரகமாகவும் புதன் கருதப்படுகிறார். எனவே புதன் கொடுக்கக்கூடிய அறிவுதிறன் என்பது பகைவர்களை துரத்தி அடிக்கக்கூடிய அளவிற்கு விவேகமும் வீரமும் நிறைந்த ஒன்றாகத்தான் இருக்கிறது. எப்பேற்பட்ட கடினமான சிரமங்கள் நிறைந்த சிக்கல்கள் நிறைந்த பணிகளை கூட இந்த நேரத்தில் உங்களுடைய அறிவு ஆற்றல்களை பயன்படுத்தி சிறப்பாக மதிநுட்பத்துடன் சிந்தித்து நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து செயலாக்கம் செய்வதற்கான நல்லபல அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாக தீர்க்கமாக உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் உங்களுக்கு சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டங்களை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.